இது அது கிம்பிள் தானே சார்? கிம்பிள் இல்லையா?
இல்லை, முடிஞ்சிருக்கும்.
அபுபாய் அபுபாய் அப்படியே போடு.
சார் வணக்கம் சார். நான் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி பேசுகிறேன். ஒன்றும் இல்லை சார், இன்னைக்கு 3 மணிக்கு எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. நாங்கள் இந்த கூட்டம் வந்து தேர்தலுக்காக கேம்பெயினுக்காக இந்த கூட்டம் நடத்துகிறோம். எப்போ வாங்கினீங்க இது? சரிங்க சரி. இப்போ நான் இல்லை, நான் வந்து இப்போ நாங்கள் வந்து இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டோம். சரிங்களா? சரிங்க சரிங்க. இல்லை சார், நாங்கள் மீட்டிங் நடத்துகிறோம். இன் கேஸ் அது வந்து வயலேஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் வயலேஷனை ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ஆமாம், ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அதை நான் ஃபேஸ் பண்ணுறோம், இன்கொயரிக்கு வர்றோம், பேசுகிறோம். அதானே நீங்கள் பண்ணணும். அப்படி நீங்கள் தடுத்து நிறுத்த முடியாதுல்ல சார். சார் எலெக்ஷனுக்கு நாங்கள் வந்து ஒரு பார்ட்டி வந்து சார் நான் கேப் சார் நீங்கள் அதாவதுங்க நாங்கள் வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணி நாங்கள் கேம்பெயினிங் பண்ணுறோம்.
அது ஆமா, அது சொல்றேன், அதுதான் சரிங்க. அதான் நான் இன்ஸ்பெக்டர் அதான் சொன்னேன், நீங்க ஆஸ் பர் ரூல்ஸ் நீங்க பண்ணுங்க, அது பண்ணுங்க. நான் கொடுக்குறேன், அவர்கிட்ட கொடுக்குறேன், நீங்க எஸ்ஐ சார்கிட்ட பேசு.
சார் அதான் இப்போ ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாங்க சார். எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் அதான் நடத்தக்கூடாதுன்ட்டாங்க சார். அதான் சரிங்க, அதை சொல்லியாச்சுங்க சார். வீட்டு சொல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்துட்டையுமே சொல்லியாச்சு இந்த தகவல். அவங்களுக்கு நேற்று சொன்னேன், முந்தா நாள் சொன்னேன் சார், நீங்கள் எலெக்ஷன் டேட் டிக்ளேர் பண்ணிட்டா நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதான் அவங்க ஒரு 2 நாள் தள்ளி வச்சிங்க சார், சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தில் அப்ளை பண்ணி நீங்கள் பண்ணுங்கன்னு தான் சொன்னேன். அதுதான் அவருக்கு சொன்ன சொல்லி கேட்கல சார்.
சரி நீங்க பண்ணுங்க, அது நாங்க ரெடி. பேர் போடுங்க.
இல்லை இல்லைங்க சார், அதெல்லாம் ஒன்று நடத்த போகிறேன்னு சொல்லுவாங்க, சரியா இல்லையா?
புரிஞ்சுது.
எஃப்ஐஆர் போடுறது வந்து ஒரு பெரிய மேட்டர் இல்லைங்க சார்.
நீங்க சிங்கிள்
சார் நாங்கள் வந்து சொல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, உங்களுக்கு ஏதாச்சும் பல முறை நான் வந்து சொல்லியிருக்கிறேன்.
ஆமா சார், இங்க சார், அது வந்து வாய்மொழி. நாம வந்து ரூல்ஸ் இருந்ததுன்னா ரூல்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க ஆக்ஷன் எடுங்க, நான் தடுக்கவே இல்லையே. நீங்க ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேனே.
சரிங்க சார், நடத்தக்கூடாது அவ்வளோதான் சார்.
என்கொயரினா நான் வர்றேன். சரி
நான் நடத்தக்கூடாது, தயவுசெய்து புரிஞ்சுங்க. இவ்வளோ தூரம் இல்லை, ஒரு இன்ஸ்பெக்டர் லெவல் உங்களுக்கு கேட்குறேன்
ஒரே நிமிஷம், சிங்கிள் விண்டோ வருது, அது இன்னும் விண்டோவே அறிவிக்கலையே. அப்புறம் நாங்கள் அங்கே எங்கே போய் முறையிடுறது?
சார். இப்போ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் சார் சிங்கிள் விண்டோ. நீங்கள் அவர்கிட்ட பேசுங்க, கலெக்டர் சார்கிட்ட பேசுங்க.
கலெக்டர் சார் நான் நேரில் தான் போய் பேசணும், இங்கேருந்து ஃபோனில் அடிச்சு பேசுகிற அதிகாரி அவரு.
சரி, நேரில் தான் போய் பேசிட்டு வாங்க. என்ன நேரம் ஆகுது? போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம், வரதுக்கு ஒரு அரை மணி நேரம். போய் பேசிட்டு தான் வாங்க.
சரி, அது வேணா செய்யறேன்.
பேசிட்டு வாங்க சார், பேசிட்டு ஒரு பர்மிஷன் இல்லை, நடத்த வேணாம்
நீங்க ஒன்று பண்ணுங்க, நீங்க நடத்துங்க.
சரி
சார்.
இருங்க இருங்க, பழைய விஷயம் நீங்க வந்துட்டு நானும் அவருக்கு
சரிங்க, அது ஒரு முறை.
இல்லை சார், இல்லை சார், அது சார் தயவு செய்து புரிஞ்சுங்க.
சொல்லிட்டு வந்தேன் சார். சார் நாங்கள் எஃப்ஐஆர் போட சொல்கிறோம், நீங்கள் அதுவும் போட மாட்டேங்கிறீங்க.
சொல்கிறேன் இல்லைங்க சார், எங்க இருங்க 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 இருங்க.
இல்லை நாங்கள் வழக்கு இருங்க சார், நீங்கள் சொல்கிறோம், இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டுருந்தோம்.
நான் வந்து ஐயா நான் சொல்றது கேளுங்க.
நீங்கள் எங்கள் மேலே வழக்கு போடுங்க, நாங்கள் வைலன்ஸு இல்லை ரூல்ஸ் மீறிட்டோம் சார்.
இல்லைங்க சார், சார் நான் சொல்றது கேளுங்க சார்.
தேர்தல் ஆணையத்தில் எவ்வளவோ அது ரூல்ஸ் மீறிட்டாங்க.
இல்லைங்க சார், இல்லைங்க சார்.
நாங்கள் உங்கள் கூட்டம் நடத்துறது உங்களுக்கு முக்கியம்னா நீங்கள் எங்கள் மேலே எல்லாத்துக்கும் மேலே நாங்கள் நிர்வாகி 5 பேர் இருக்கிறோம்.
சார் நான் சொல்றது சார்,
எங்கள் 5 பேருக்கு மேலே வழக்கு போட்டுங்க, நாங்கள் வழக்கு சந்திச்சுக்கிறோம்.
சொல்றது இங்க பாருங்க ஐயா, நான் சொல்றது கேளுங்க.
தேர்தல் ஆணையத்துக்கு நீங்கள் கொடுத்துருங்க, நாங்கள் அப்புறம் 2 பேர் நிர்வாகியா. ஐயா நான் இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த எதுவுமே பேசல.
நான் வந்து சொல்றது கேளுங்கன்றல, நாங்க வந்து ஏதாச்சும் சொல்லாம இருந்தோம் உங்களுக்கு ஏற்கனவே எல்லா விஷயத்தையும் ஏங்க எதுக்கு
நீங்கள் வழக்கு பதிங்க எங்க ஐயா. இப்போ நாங்கள் உங்களுக்கு அனுமதி கேட்காம முதல்ல போட விட்டுருப்பீங்களா? நாங்கள் அனுமதி
சார் பெட்டிஷன் கொடுக்குற அன்னையிலேருந்து நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம்
சார் நாங்க வந்து பெட்டிஷன் கொடுத்தவங்க இதுதான் சார் சொல்றோம்.
சார். நீங்கள் இப்போ 3 மணிக்கு இன்னைக்கு அறிவிக்கிறாங்க, இல்லை அறிவிக்காம கூட போயிடலாம்
சார்.
இல்ல 3 மணிக்கு அறிவிக்கிறாங்க, நேத்தே சொல்லிட்டாங்களே,
நேற்றுக்கே சொல்லிட்டோம் சார்.
சார். நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒன்று பண்ணுங்க, நாங்கள் 5 பேரும் கூட நிர்வாகி மேலே எஃப்ஐஆர் போட்டுக்குங்க.
காலையில தான் நான் வந்து சொல்லணும் சார்.
நாங்கள் 2 பேரும் போய் நாங்கள் கலெக்டர் பார்க்கறதுக்கு போகிறோங்க.
எஃப்ஐஆர் போறது இங்க பாருங்க சார், நான் சொல்றது கேளுங்க. எஃப்ஐஆர் போறது ஒரு விஷயம் கிடையாது, தெரியுதா இல்லையா?
நீங்கள் இருங்க, வழக்கு
தயவு செய்து
ஸ்டாப் பண்ணிட்டு தான் சார்
போடுங்க,
சொல்றது புரிஞ்சுங்க.
எஃப்ஐஆரே போட சொல்லுவாங்க.
வழக்கு போடுங்க, வழக்கு போட்டுருங்க.
தயவு செய்து சொல்றது சார், சொல்றது கேளுங்க.
ஆர்ஓட்ட ஒரு விஜயராகவன் பேசுவாராம்.
சரிங்க சரி பேசி
அவர் கொஞ்சம் விஜயராகவன் பேசணும். பேச
பேசுங்க, அந்த மாதிரி ஏதாச்சும் பேசுங்க சார்.
விஜயராமன்
ஆனந்தன்.
ஆனந்தனா இல்லை அசா பேசுங்க.
ஆனந்த நம்பர் அங்க இருக்கு. ஆனந்தண்ணா.
இரு, நானும்.
பணத்தை வச்சு
நான் தான் வேண்டாம்னு சொன்னேன் சார். 2 நாள் கழிச்சு நடத்த சொன்னோம்ல. ஏன் சார் என் பேச்சு நீங்க யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க? வாரம் இங்க பாருங்க, ஆரம்பிக்கிறோம், செலவு பண்ணாதீங்க, ஒரு நாள் கழிச்சு பண்ணுங்க சார் அப்படின்னு தான் சொன்னேன்.
இதுக்கு முதல்ல அதான் நாங்கள் இது
நீங்க உட்காருமா, உட்காருங்க. சொல்லியிருக்காங்க, அறிவிச்சாதான் உரிமை.
உட்காருங்க அப்ப நீங்க கலெக்டர் பேசுங்கல்ல, பேசின பின்னாடி பர்மிட் ஆர்ஓ அவர் கலெக்டர் தான் டிஸ்ட்ரிக்ட்
அதை பேசுறேன், அது நான் பேசுறேன். உரிய அதிகாரி யாருன்னு சொல்லுங்க, நாங்க பேசுறோம்.
DRO sir, DRO sir, நமக்கு டிஆர்ஓ, நம்ம தொகுதிக்கு டிஆர்ஓ.
சரிங்க, பேசுறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம தகுதிக்கு ஆர்ஓ வந்து டிஆர்ஓ தான்.
சரிங்க, கொடுங்க, டிஆர் மேடம் கொடுங்க, நான் பேசுறேன்.
டிஆர்ஓ மேடம் தான். இல்லை நம்பர் ஏப்பா, நம்பர் என்னப்பா?
ஐயா வணக்கம். ஆ சரி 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 விஜயராம் பேசிட்டு போய்க்கலாமா?
பேசுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சரி,
டிஆர்ஓ நம்பர், டிஆர்ஓ நம்பர் வாங்கிவாங்க. டிஆர்ஓ டிஆர்ஓ டிஆர்ஓ
டிஆர்ஓ நம்பர் வாங்கி கொடுப்போம். சரிங்க சார். சார் நான் சொல்றது கேளுங்க. அதான் அவருக்கு நல்ல ஐடியாவை சொன்னேன் சார். இன்னைக்கு பண்ணுங்க சார், நாளைக்கு சொன்னது
டிஆர்ஓ நம்பர் இருக்கா? Sharmila madam.
Rules என்னன்னு சொல்லுங்க, நான் வாங்கிக்கிறேன்.
944 500
அதை சொல்லுங்க, எனக்கு வழி நடத்துறதுக்கு என்ன வழி அது சொல்லுங்க.
இப்போ செல்லு வர ஆஃப் ஆயிடுச்சு.
500.
பவர் பேங்க் எடுத்து
இதில் போடுங்க சார். சார்ஜ் 91 சார்ஜ் போடுங்க sir. DRO number, DRO CEC number.
ஆ DRO number
இருங்க வாங்கி.
இருங்க, இங்க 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 டிஆர்ஓ வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டோம்.
ஏப்பா பவர் பேங்க் எடுத்துவாப்பா. Power bank
ஐயா என்ன சொல்லுங்க?
DRO number 94450000914. இன்னொரு ஜீரோ போடுங்க. 14.
கைசாமி உட்காரு. சிரமம், நீங்க உட்காரு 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 உட்காரு. நம்ம உட்காரு, நம்ம நடப்போம்.
ஃபோன் எடுக்கலைங்க. எங்கே போகுது? எடுக்க மாட்டேங்கிறாங்க.
போன் எடுக்கலீங்க.
ஃபோன் எடுக்க உங்கள் எண்ணிலேருந்து ஒரு நிமிஷம் தொடர்பு உங்கள் நம்பர்லேருந்து கூப்பிட்டு பாருங்க.
இல்லை, பிசி நம்பர் தான் நாங்கள் போட்டுருக்கோம். டிஆர்ஓ கலெக்டர் ஆ கொடுங்க, அவங்க
சிவிசி நம்பர் தான் இருக்குது. சிவிசி நம்பர் கொடுங்க.
கொடுங்க கொடுங்க.
94483.
இல்லை, நீங்க பேசிட்டு கொடுத்தாதான் கரெக்டா வரும்.
டயல் பண்ணவா சார்?
சார், நாங்கள் எதுவும் பண்ணல, நாங்கள் இங்கேயே இருக்கிறோம்.
சரி சரி
எங்களை காரை ஸ்டாஃப் கும்பலாக இருக்கிற போய் இருக்கோம், நாங்களும் இங்கேயே இருக்கோம், தொந்தரவு பண்ணல.
சரி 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 சரி.
நீங்கள் போய் பார்த்துட்டு கேஸ் இங்கே இருந்தால் ஒரு பெட்டிஷன் எழுதி கொடுத்து அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, தயவுசெய்து கொடுங்க சார்னு கேட்டீங்கன்னா கொடுத்துருவாங்க. இது ஒரு மேட்டரே கிடையாது.
ஆனந்தனா
அவங்க உங்கள் இதில் மேலே கேள்வி பேசுகிறாங்க.
அவங்க பெட்டிஷன் எழுதி கொடுத்து வந்தால் கூட இமீடியட்டாக கொடுத்துருவாங்க.
அது அலௌடு இல்லை. நீங்கள் நைட்டு வரைக்கும் மேலே கேள்வி
யாரு?
உங்களுக்கு தெரியாதா சார் அப்படிங்கிற மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் தெரியாதா சார்? நடத்தக்கூடாது சார். உங்களுக்கு தெரியாதா? உங்கள்கிட்ட உங்கள் அதிகாரிட்ட கேளுங்க.
அசோக், உமாக்கு ஃபோன் பண்ணி உமா நேராக கலெக்டர் ஆஃபீஸ் போக சொல்லுங்க.
4 பேர் மட்டும்.
ஐயா சொல்றாரு, எலெக்ஷன் அறிவிப்பு டைம் நள்ளிரவுல இருந்து அமலுக்கே வருது.
அப்படியா?
அமலுக்கே அப்படிதான் வருது.
சரி.
நீங்கள் அப்படியே அந்த கோர்ட்லேருந்து நேராக கலெக்டர் ஆஃபீஸ் போங்க. கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டாங்கன்னு மருத்துவர் கூப்பிடுங்க.
நம்மளே கூப்பிட்டு
ஆ சீக்கிரம் சீக்கிரம். சரி போங்க போங்க, நடந்தே போங்க. ஐயா. ஆ ஐயா வணக்கம். ஆமாங்க ஐயா. இந்தா உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணட்டா? இந்தா. வணக்கம். பிஸியாக இருந்தீங்க. சொல்லுவோம், அவங்க பேசிக்கோங்க. வக்கீல் அங்கே தான் இருக்காங்க.
போய் பேசி பெட்டிஷன் பேசி கொடுத்துருவாங்க.
லாயர் வந்து சொல்றாரு, அவர் வந்து கொடுக்குற கேஸ் இருக்குது, அவங்க அறிவிச்சு அடுத்த நள்ளிரவுல இருந்து தான் வரும் அப்படிங்கிறாங்க.
அப்படி இல்லை, அறிவிச்ச டேட் அவங்களுமே வந்து 3 மணி சொன்னாங்க. செலவு பண்ணாதீங்க ஐயா, செலவு பண்ணாதீங்க, இருங்க, செலவு பண்ணாதீங்க, செலவு பண்ணாதீங்க, 2 நாள் கழிச்சு வைங்க, 2 நாள் கழிச்சு வைங்க அப்படின்னு எவ்வளோ
ரூம் எடுக்கிறதுக்கு கூட ஒரு நாள் டைம் கொடுத்தீங்க. கூட்டத்தை நடத்துறதுக்கு டைம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
நீங்க அவர் கலெக்டர் பேசணும்.
கெஞ்சினோம். என் பேச்சு கேட்டீங்களா? ஏதாவது ஒரு நல்ல ஐடியா உங்களுக்கு சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டேங்க.
சார் நான் நேற்றுக்கு நான் சொன்னேன்,
டெய்லியும் சொல்லிக்கிறேன்.
நேற்றுக்கு நைட்டு நான் சொன்னேன், இந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல 3 மணிக்கு அறிவிக்க போகிறாங்கன்னு சொல்லி.
யாருங்க?
தாசில்தார்கிட்ட கேட்டு பண்ணிட்டு அவ்வளவுதான்.
அப்ப தாசில்தார் நேராக போய் பார்த்துட்டு வாங்க. போங்க
அசோக்ண்ணா, யாரோ ரெண்டு பேரும் அமுச்சு விடுங்க.
நாங்கள் ரெண்டு பேரும்
போங்க
இல்லை, யாரும் மெயினானாலும் இங்க இருங்க, ரெண்டு பேர் இருந்துட்டு
சார். இங்க பாருங்க, அப்படிலாம் பண்ண மாட்டாரு. போயிட்டு வந்து வேலை
அப்படிங்களா?
ஆனந்தம் கேளுங்க.
அப்படியெல்லாம் இது பண்ண மாட்டோம்.
இல்ல, அதுக்காக இல்லைண்ணா, இங்க
நம்ம
நோட் வாங்க, எழுதிக்கோ.
எடுத்துட்டாங்க.
நம்ம 4 பேர் மட்டும் போயிட்டு வந்துடலாம். அங்கேயே.
பேக்ல பேக் பேக். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எலெக்ஷன் வந்து ஒரு டேட் வந்து அறிவிச்சிட்டாங்க 3 மணிக்கு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வாங்கி வச்சிருக்கிற இந்த பர்மிஷன், அதாவது இந்த அனுமதி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இல்லை அப்படிங்கிறாங்க. அதாவது எலெக்ஷன் டேட் அறிவிச்சதுனால அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது அப்படின்ட்டு இப்போ திடீர்னு சொல்கிறதுனால இங்கே வந்து ஒரு சிறிய ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, மாவட்ட ஆட்சியரிடம் போயிட்டு நீங்கள் பர்மிஷன் வாங்குங்க, இல்லைன்னா தாசில்தார்கிட்ட போய் நீங்கள் பர்மிஷன் வாங்குங்க அப்படிங்கிறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதனால் தற்காலிகமாக அந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டமாகப்பட்டது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து இப்பதான் சொல்லியிருக்கிறாங்க, அடுத்த டைம் சொல்லுவாங்க, அது கிடையாது. அடுத்து அறிவிச்ச உடனே எங்களுக்கு அப்படியே கண்டினியூ டியூட்டிக்கு போயிட்டாங்க எங்களுக்கு.
முடியுது.
அதான் வேற ஒண்ணும் கிடையாது. அதனால வந்து நாங்க அதுல இருந்து அப்டேட் ஆயிடுவோம். அப்படியே ஆயிடுவோம், அப்டேட் ஆயிட்டோம், வேற ஒன்றும் இல்லைங்க. அது இப்ப இப்படி திடீர்னு அறிவிச்சதுனால அந்த ஒரு இடர்பாடு, அவ்வளவுதான். அது என்னன்னு பார்க்கலாம்.
ஹலோ, வணக்கம்மா, எங்க இருக்கீங்க? சரி சரி, ஒரு கொஞ்ச நேரம் அங்கேயே இருங்க. இந்த மீட்டிங்க்கு வந்து நீங்க கலெக்டரேட் ஆஃபீஸில் பர்மிஷன் வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. தாசில்தார் வாங்கிட்டு வாங்கன்றாங்க. தாசில்தார் மறுத்தா கலெக்டரேட் ஆஃபீஸ் சொல்லி அதெல்லாம் ஒன்றும் வேண்டியது, வெறும் பேப்பர் சொல்லி கொடுங்க. ஒரு கூட்டம் நடத்துகிறேன், நான் தான் இருக்கணும்னு சொல்ல வேண்டாம். நான் ஒரு கூட்டம் நடத்துகிறேன், அவ்வளோ. உங்கள் பேரை போட்டு நான் தான் நடத்துகிறேன்னு சொல்லி வாங்கிக்கிறேன். அது வந்து நீங்கள் அந்த ஆஃபீஸ்க்கு இப்போ இன்சார்ஜ் அங்கே ஆஃபீஸ் எல்லாரும் போயிருந்தாலும் யாரோ ஒருத்தர் அங்கே இன்சார்ஜ் யார் இருக்காங்கன்னு மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு வெள்ளை பேப்பர் பேனாலாம் கையில் எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இன்கேஸ் இங்கே மறுத்த உடனே அங்கே ஒரு லெட்டர் கொடுத்துருங்க, நான் கூப்பிட்டு சொல்கிறேன். சரி சரி, அங்கே இருங்க. சரி,
அண்ணா, இப்போ எல்லா இடத்துலையும் அனுமதி மறுக்கப்பட்டதானா இல்லை இங்கே?
அப்படி இல்லை, அனுமதியில் மறுக்கலாம் கூடாதுங்க.
அதான் கேட்டேன்.
கேம்பெயினுக்கு உங்களுக்கு
ஓகேங்க சார். அதான் கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு கலெக்டர் ஆஃபீஸில் மாவட்ட ஆட்சியரை பார்த்து விட்டு அதான் அனுப்பிச்சிருக்காங்க.
யார் போகிறா?
அசோக் அண்ணா
ஓ, எங்கே போய் உக்கடம் போகணுமா?
தாசில்தார் ஆஃபீஸ் போகணும்னா கூட நம்ம அங்கே
அது உக்கடமா?
ரயில்வே ஸ்டேஷன். அது வரைக்கும் நீங்கள் போய் இப்படியே கையில் வச்சு நிற்பீங்களா?
அது நீங்கள் ஒரு சாங் போட்டு விட்டுலான்னு
இல்லை, போய் அங்கே வச்சிருங்க.
சாங் ஒன்று கொடுங்க.
ரோட்டில் டிராஃபிக்கு இங்கே இருக்கு.
சாங் சாங் சாங்கு
ரொம்ப அந்த குவாலிட்டி வருதுல்ல. எனக்கு ஏன் அதை செட் பண்ணுவீங்களா என்ன? அது இதோ இருக்குங்க.
கட்டலையே இல்லையா?
எனக்கு என்னமோ செட் பண்ண
நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்கூட்டம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளர் அறிமுக கூட்டம் வந்து நடக்க போகுது.
இல்லை, உங்களுக்கு கிளியராக இருக்குல்ல?
நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் தேர்தல் தேதி அறிவித்த ஒரு காரணத்தினால் இப்போது வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி இல்லை. ஏன்னா ஆல்ரெடி முதலே சொல்லியிருக்காங்களாம். அதான் அனுமதி மறுக்கப்பட்டதினால் இப்போ மாவட்ட ஆட்சியரிடம் போயிட்டு நீங்கள் வந்து கேளுங்க, அவங்க பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் பொதுக்கூட்டம் நடத்திக்குவாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக இந்த பொதுக்கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இப்போ மாவட்ட ஆட்சியரிடம் இதனை குறித்து பேசுவதற்காக நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள் ஒரு 4 பேர் மற்றும் வக்கீல் அணியை சேர்ந்தவர்களும் போயிருக்காங்க. வழக்கறிஞர்கள் ஒரு 2 பேரும் அங்கே போயிருக்காங்க. அதான் கண்டிப்பாக உறுதியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பொதுக்கூட்டம் நடைபெறும். இந்த பொதுக்கூட்டத்திற்காக வந்து பார்த்திங்கன்னா செந்தில்நாதன் அவர்கள் பேச்சாளர் அவரும் இடும்பாவன கார்த்திக் அண்ணன் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொதுக்கூட்டத்தில் வந்து பேச இருக்காரு. கண்டிப்பாக இதில் வந்து காவல் அதிகாரியிடம் முறையிட்டு கொண்டிருந்த போது நம்ம காணொலியில் நேரலையாக வழங்கி கொண்டிருக்கிறோம். இதனை அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா பகிருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உங்களுக்கு டார்க்காக இருக்குல்ல, எனது ஏன் வர மாட்டேங்குது?
சரி, ஓகே நண்பர்களே, வந்து பார்த்திங்கன்னா இந்த பொதுக்கூட்டம் நடைபெறுவதற்கு பண்ணலாம், நான் ரொம்ப ஸ்லோவாயிரும்.
இல்லை, ஹோல்டு பண்ண முடியாதா?
இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய உறவுகள் எல்லாமே வந்திருக்காங்க. அதனால் கண்டிப்பாக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. நேரலையாக அடுத்த நேரலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.